வாங்க, பிரபஞ்சத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு விதியை பத்தி சட்டுன்னு பாத்துடலாம். இதுதான் அந்த விதி. ஒரு சிஸ்டம்ல இருக்கிற மொத்த ஆற்றல் எப்பவுமே மாறாது. சரி, இது எப்படின்னு பார்க்கலாம். அப்போ ஆற்றல்னா என்ன? சிம்பிளா சொன்னா ஒரு வேலைய செய்யறதுக்கான சக்தி, ஒரு பொருளை நகர்த்துறது மாதிரி. இந்த விதியை புரிஞ்சுக்க ஆற்றலோட ரெண்டு முக்கியமான மெக்கானிக்கல் ஃபார்ம்ஸ பாப்போம். ஒன்னு பொட்டன்ஷியல் எனர்ஜி, அதாவது சேமிச்சு வச்ச ஆற்றல். இன்னொன்னு கைனெடிக் எனர்ஜி, அதாவது இயக்கத்துல இருக்கிற ஆற்றல். இப்ப இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, இந்த ரெண்டு ஆற்றலும் எப்படி ஒண்ணுக்கொண்ணு மாறிக்கிட்டே இருக்குங்கிறது தான். ஒரு பொருள் கீழே விழும்போது இந்த ஆற்றல் மாற்றம் எப்படி நடக்குதுன்னு மூணு ஸ்டேஜ்ல பார்க்கலாம் வாங்க. இங்க நம்பர்ஸ பாத்தீங்கன்னா, பொட்டன்ஷியல் எனர்ஜி குறைய குறைய கைனெடிக் எனர்ஜி அதிகமாகுது. ஆனா மொத்த ஆற்றலை பாருங்க, ரெண்டையும் சேர்த்தா வர டோட்டல் எப்பவுமே மாறல. பொட்டென்ஷியல், கைனெடிக் இந்த ரெண்டு ஆற்றலோட கூட்டுத்தொகை தான் மெக்கானிக்கல் எனர்ஜி. இது வெறும் பொருட்கள் கீழே விழறதுக்கு மட்டும் இல்ல, எல்லா ஆற்றல் மாற்றங்களுக்கும் இது பொருந்தும். தாவரங்கள் உணவு தயாரிக்கிறதுல இருந்து நம்ம ஃபோன் பேட்டரி வரைக்கும் எல்லாமே இந்த ஆற்றல் மாற்றம் தான். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஆற்றல் ஒரு போதும் அழியாது, அது வேறொரு வடிவத்துக்கு மாறுது, அவ்ளோதான். அப்போ ஒரு கேள்வி வருதுல்ல, துள்ளிட்டு இருக்கிற பந்து நின்னதும் அதோட ஆற்றல் எங்க போச்சு?